பொதுமக்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் சசிகலா முதல்வராக பதவியேற்க கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். சொத்து குவிப்பு வழக்கில் தீர்ப்பு வரவுள்ளதையும் இதனை காரணம் காட்டி இப்போதைக்கு முதல்வர் பதவியேற்க வேண்டாம் என்று சசிகலாவிற்கு கவர்னர் அறிவுறுத்த வாய்ப்புள்ளது. அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் தி.மு.க ஆட்சி அமைக்க தயார் என்றும் சட்டசபையில் நம்பிக்கை ஓட்டெடுப்பு நடத்த உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கை மனுவை கவர்னரிடம் வழங்க தி.மு.க தயாராகி வருகிறது. திமுகவின் தலைமை திட்டப்படி மாவட்ட வாரியாக எம்எல்ஏக்களை இழுக்கும் பொறுப்பு முக்கிய நிர்வாகிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களுக்கு சாத்தூர் ராமச்சந்திரன், வட மாவட்டங்களுக்கு எம்.ஏ. வேலு, மேற்கு மாவட்டங்களுக்கு Pongalur Palaniswami, Muthusamy, NKK Periyasamy, NKK P Raja, Chennai மாவட்டங்களுக்கு மா. சுப்பிரமணியன், டெல்டா மாவட்டங்களுக்கு நேரு, TR Balu போன்றோருக்கு இந்த பொறுப்பு தரப்பட்டுள்ளது. ஆளுங்கட்சி எம்எல்ஏக்களை வளைத்தால் மட்டும் போதாது, மத்திய அரசின் முழு ஆதரவும் தேவை என்பதை தி.மு.க நன்கு உணர்ந்துள்ளது. ஆளும் கட்சியை உடைக்கும் வேலை வெற்றிகரமாக முடிந்தால் மத்திய அரசு ஆதரவுடன் தி.மு.க ஆட்சி அமைக்க வாய்ப்புள்ளது. தனித்து ஆட்சி அமைக்க 118 எம்எல்ஏக்கள் தேவை. அதில் தற்போது திமுகவிடம் 89 எம்எல்ஏக்கள் உள்ளனர். கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சியில் 8 எம்எல்ஏக்கள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியிடம் 1 எம்எல்ஏவும் உள்ளனர். எனவே ஆட்சி அமைக்க இன்னும் 20 பேர் மட்டுமே தேவை. அதனை எளிதாக பெற்றுவிடலாம் என்று தி.மு.க கணக்கு போட்டு களத்தில் குதித்துள்ளது.